Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே பன்னிரண்டு ராசியும் முக்கியமான ஒரு பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. கடக சுக்கிரன் எப்படி களை கட்ட போறாரு உங்க வாழ்க்கையில. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. நம்ம லைஃப்ல ஆசை இல்லாத ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கரெக்டா ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனாடுங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய திசை வருதா புத்தி வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு முக்கியமான ஒரு தகவலை நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலை நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு அதிக ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறாங்க. அது இல்லைங்க, இந்த அது இல்லாம இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா வருஷத்துல ஒரு வாட்டி சூரியனும் புதனும் இணையும் போது சூரிய புதாதித்ய யோகம் பலமா இருக்குது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய பதினோராவது ராசி தாங்க இந்த கும்பராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு லாபகரமான ராசினா உங்க ராசியை மட்டும் தான் சொல்லுவாங்க. எப்படி லாபகரமான ராசி கும்பராசி சொல்றாங்க. ஏன்னா அந்த ராசியுடைய அதிபதி யாருங்க? சனி பகவான். அது கால புருஷன் பதினொன்னு, மேல் படிப்பு பட்ட படிப்பு பெரிய அறிவாற்றல் கொண்ட ராசி தான் அந்த கும்பராசி தான். அது இல்லாம அது காற்று ராசி. எந்த வேலை கொடுத்தாலும் அது ஃபாஸ்டா போய் பண்ணக்கூடிய குணம் அந்த கும்பராசிட்டு அதிகமா இருக்கும். பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும் பாருங்க அந்த ராசியில பிறந்தவங்க. இவங்கள மாதிரி யாரும் கற்பனையை யோசிக்க முடியாது தெரியுமா கும்பராசியில பிறந்தவங்க. ஏன்னா அதோடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க? கலசத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த கலசம் எங்க இருக்கும்? மதிப்பு மரியாதை உள்ள இடத்துல தான் இருக்கும். அப்ப இவங்களை மதிச்சா உங்களுக்கு நிறைய மதிப்பு மரியாதை கொடுக்குற ஒரே ராசினா அந்த கும்பராசி தாங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. இதுதான் கும்பராசியுடைய ஸ்பெஷலே. எப்படி எவ்வளவு ஒரு பிரச்சனை வரட்டுமே அந்த பிரச்சனையை பெருசா காட்டிக்காம அதை சமாளிக்கக்கூடிய திறமை கொண்ட ஒரே ராசினா கும்பராசி தான்.
அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதியில இருந்து பாருங்க, செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக கண்டிப்பா இருக்கும். ஏன்னா கும்பத்துக்கு எப்போதுமே அவர் நல்ல கிரகம் தெரியுங்களா? எப்படி இருக்கிறதுலே கும்பராசிக்கு சுக்கிர பகவான் ரொம்ப யோகமான கிரகம். ஏன்னா உங்களுக்கு நாலாம் வீட்டு கேந்திராதிபதி யோகத்துக்குள்ள அதிபதி யாருன்னா சுக்கிர பகவானை சொல்றாங்க. எப்படி நாலாம் வீட்டு அதிபதி, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி, அம்மா அப்பா ரெண்டுமே சுக்கிர பகவான் தான் கோச்சாரத்துல. உங்களுக்கு அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து எல்லாமே வீடு இடம் பூமி வண்டி வாகனம் எல்லாமே அமைன்னா சுக்கிர பகவான் நல்லா இருக்கணுங்க. இது கோச்சாரத்துல. விதிஜாதத்துல பாருங்க, நாலாம் இடத்த அதிபதி எப்படி இருக்காரு, ஒன்பதாம் வீட்டு எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு இது தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் தான் உங்க ஒரு மனிதனுக்கு டக்குன்னு வந்தோடைய வந்தவோட யோகத்தை காட்டக்கூடிய கிரகம். மேக்சிமம் சுக்கிர தசை உங்களுக்கு வராது, ஆனா சுக்கிர புத்தி வரும் கும்பராசியை பொறுத்தவரை. இப்ப சுக்கிர புத்தி வருதுன்னா உங்க ஜாதகத்துல பாருங்க, நீங்க பிறந்த நேரம் சொல்லுவாங்க, நீ இத்தனை மணிக்கு பிறந்தப்பா உனக்கு இந்த திசை, இந்த வருஷத்துக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும் இது நடக்காது, ஏதோ சொல்லுவாங்க உங்க ஜாதகத்தை தான் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க இந்த மூணு லட்சத்துல பிறந்திருப்பீங்க, ஒண்ணு அவிட்டத்துல பிறந்திருப்பீங்க, அடுத்து சதயனத்துல பிறந்திருப்பீங்க, அடுத்து புரட்டாதி நட்சத்திரம் மூணாவது வரை பிறந்திருப்பீங்க. இந்த மூணா மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாதகத்துல தசா புத்தி வராது. அஞ்சு வருடம் ஒரே மாதிரி இருக்கா? இல்ல இல்ல. அப்ப மாறி மாறி வரும்போது இங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா சில பேர் கும்பராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கு, அதாங்க கால் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. தயவு செய்து ஜாதகத்துல தசா புத்தியை பார்த்துக்கிட்டு இது ஒரு பொது பலனா எடுத்துக்கங்க. ஏன்னா இப்ப சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டைம்ல பக்காவா உட்காந்துருக்காரு. ஏன்னா எல்லாரும் சொல்லி பயமுறுத்தது என்ன சொல்றாரு தெரியுமா? கும்பராசியை பொறுத்த ஏழரை சனி என்ன போகுது, பாத சனி போகுது. அஞ்சு வருஷம் ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. எப்படி அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு. அஞ்சு வருஷம் எல்லாத்துக்குமே சனி பகவான் கெடுத்தாருன்னா கண்டிப்பா கெடுத்துருக்க மாட்டார். ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுத்திருப்பாரு. எல்லாமே நம்ம கெட்டதா யோசிக்க கூடாது, நல்லதா யோசிக்கணும். நல்ல சிந்தனையை கொண்டதா கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். சனி பகவான் என்ன சொல்றாங்க, எல்லாமே கர்மாக்காரகன்னு சொல்றாங்க. இவரை கண்டா எல்லாருமே பயப்படுறாங்க. எப்படிப்பட்டாலும் பயந்துதான் ஆகணும். நம்ம ஜாதகத்துல சனி பகவான் வந்துட்டா எடுத்தோம்னா ஜாதக நோட்டு எடுத்துட்டு வேகமா ஓடுவாங்க. ஏன்னா இவர் அப்படிப்பட்ட கிரகங்க. நீதிமான். எப்படி நீதிமான் சொல்லுவாங்க. சனி கொடுக்க யார் தடுப்பார்? பழமொழி கேட்டிருப்பீங்க. சனி கொடுக்க யார் தடுப்பார்? எந்த கிரகத்தையும் ஈஸ்வர படம் கிடையாது. உங்க ராசி அதிபதிக்கு மட்டும்தான் சனீஸ்வர பகவான் சொல்றாங்க. அப்ப இவர் எந்த இடத்துல இருந்தாலும் சரி அந்த இடத்த அப்படியே ஸ்லோப்படுத்துவார். ஏன்னா மெதுவா போகக்கூடிய கிரகம். நவ கிரகத்திலே சனி பகவான் தாங்க ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். எந்த கிரகம் ஆகாதுங்க. இப்ப பாருங்க, உங்களுக்கு பாத சனியில போயிட்டு இருக்காரு. பாத சனி எல்லாருக்கும் பாதிக்குமா இல்ல வருமானத்தை கொடுக்குமா? இப்ப வருமானத்தை மட்டும்தான் அந்த சுக்கிர பேச்சில கொடுக்கும். என்ன காரணம்? எதனால நீங்க வருமானம் கொடுக்கணும்னு சொல்றீங்க? ஏன்னா குரு சுயசாரம் வாங்கி நேரா உங்க ராசியை கொடு பாக்குறாரு. வீடு கொடுத்தவர் பலமாயிட்டாரு.
அது இல்லாம ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் புதன் பெயர்ச்சியாகி உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப இங்க நல்லதா கெட்டதா? நல்லது மட்டும்தான் வரணும். அப்ப கோச்சார கிரகம் நல்லா இருக்கு, ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கா, இதை மட்டும் நீங்க டிக் பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாங்க. ஏன்னா யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு கர்மா கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? உங்க ஜாதத்துல பிறப்பு ஜாதத்துல தசாபுத்தி வரும்போது கண்டிப்பா வேலை செய்யும். அதனால நம்ம எல்லா வீடிலும் ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம். இப்ப கொடுக்குறாரு பாருங்க சரியாந்திர பலனை. ஏன்னா இவங்களுக்கு கடன் வருமான பொருளாதாரத்துல கண்டிப்பா ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஏங்க வருமான பிரச்சனை வந்திருக்கும் சொல்றீங்க? கண்டிப்பா பாருங்க, ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாரா, யார் ஜாதத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ கண்டிப்பா வருமான பொருளாதாரத்துல இப்ப கண்டிப்பா தடை பண்ணிருப்பாரு. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாயோட சாரத்துல கடன் அதிபதி சாரத்துல போறார். மேக்சிமம் மே மாசம், ஜூன் மாசம், ஜூலை மாசம், இந்த மூணு மாசம் கண்டிப்பா பொருளாதார வருமானத்துல கொஞ்சம் டவுன் ஆனது யாருன்னா நீங்க தான் இருப்பீங்க. கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. கும்பராசி இதுல மறுப்பு கருத்து மறுப்பே இருக்காது, மறுப்பே இருக்காது. இப்ப ஏன் வருமானம் நல்லா இருக்குங்கிறீங்க, எதனால சொல்றீங்க? குரு சுயசாரம் வாங்கி ராசியை பாக்குறாருங்க, அதனால வருமானம் எனக்கு பயங்கரமா இருக்குங்க. ஒண்ணு, இப்ப உங்களுக்கு இடம் மூலியமா காசு வரணுங்க ஒண்ணு. இன்னொன்னு பூர்வீக சொத்து இது மூலமா காசு வரணும். பணம் ஏதோ ஒரு வகையில நகை மூலமாக காசு பணம் வரணும். இப்ப நிறைய பேர் பாருங்க, பொருளாதார வருமானம் இந்த சுக்கிர பேச்சுல தடையே இருக்காது. ஏன்னா சுக்கிர பகவான் பாருங்க நல்ல ஒரு யோகத்துல இருந்து அவர் எங்க இருக்காரு? ஆறாம் இடத்துல இருக்காரா? அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் முழுக்க முழுக்க உங்களுடைய ராசி அதிபதி யாருக்கெல்லாம் சனி பகவான் சாரத்துல சனி பகவான் நல்லா இருக்கா அவங்க எல்லாருக்குமே வருமானம் பாருங்க செம்மையா இருக்கும் பாருங்க. இப்ப நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். நீங்க எந்த பேங்க்ல கேட்டாலும் சரி லோன் சாங்ஷன் ஆகும். கரெக்டா ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் புதன் வந்து நீட்டா உங்க ராசியை பாரு. சூரிய புதாதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. ஆட்சி பெற்ற சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கும் போது சூரிய புதாதித்ய யோகம் நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் பயங்கரமா வேலை செய்யும். அப்ப நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். இதான் கும்பத்துக்கு முதல் பலனே. கடனை அடைப்பீங்க ஃபர்ஸ்ட். அடுத்து பொருளாதார வருமானம் செம்மையா இருக்கும். இப்ப நான் வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், நகை வாங்கினா கண்டிப்பா வாங்கலாம், பண்ணுவாங்க. திருமணம் பாருங்க, நிறைய பேர் பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் எப்ப அவன் பண்ண போறாங்க? ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதி இருபதாம் தேதி வந்தாவே காதல் திருமணம் சக்சஸ் ஆயிரும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் பாத்துக்கோங்க. திருமண தடை இல்லை. வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல பாக்குறவங்க எல்லாம் ப்ரொமோஷன் வர போதுங்க. ஏங்க ப்ரொமோஷன் வருங்கிறீங்க? எதனால சொல்றீங்க வேலையில உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வரணும்? நல்லா பாருங்க, உங்களுக்கு ப்ரொமோஷனா ஒன்பதாம் இடம் வேணும், நல்லா இருக்கணும். ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல இருந்தா வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வருமா வராதா? பெரிய லெவலுக்கு போக போறீங்க. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, கண்டிப்பா வேலை உத்தியோகத்தை ஒரு சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்கும். எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க பெரிய லெவலுக்கு போயிட்டாங்க, ஆனா என்னால போக முடியல. எத்தனை பேர் வருத்தப்படுறீங்க? கண்டிப்பா போவீங்க. அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு பாத்துங்க.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க குழந்தை பாக்கியம் தாமதம் வாங்கினா இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து உள்ள வழக்கு சார்ந்த விஷயம், அரசாங்கம் மூலமாக எந்தெந்த வழக்கு இருக்கோ அந்த வழக்கெல்லாம் இந்த செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள முடிச்சுக்குங்க. இப்ப டைமிங் பக்காவா இருக்கு. அம்மா அப்பாவுடைய சொத்து சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு எந்த ஒரு சொத்து கேஸ் போட்டாலும் சரி இந்த நேரத்துல போட்டு பாருங்க, கேஸ்ல நீங்க ஜெயிப்பீங்க. அதுக்கான நேரம் இருக்கு. இந்த நான் இடம் பூமி சொத்து மட்டும் சொல்லல, மற்ற விஷயம் எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் சரி, தொழில் ரீதியா இருந்தாலும் சரி, இல்ல உத்தியோக ரீதியா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் இப்ப ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்கவா அமையும். தொழில் பண்றவங்க பண்ணலாமா வேண்டாமா, ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க. இப்ப தொழில் பண்ணக்கூடிய நேரம் பக்காவா இருக்கு. என்ன காரணம் தெரியுங்களா? அதாவது உங்க ராசி அதிபதி செவ்வாய் பகவான் கேது விட்டு வெளியில வந்துட்டார், தொழில் ஸ்தான அதிபதி. கண்டிப்பா தொழில மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துருவார். ஏழரை சனி சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை லாபத்தை பாக்குறாரு, உங்க ராசியை பாக்குறாரு, பணத்தை வருமானத்தை அள்ளி கொடுத்துருவாரு, பாத்துக்குங்க. எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்னு ஆசை இருக்குது? இப்ப எடுத்துருங்க. சுக்கிர பகவான் சூப்பரான யோகத்தை கொடுத்துருவாருங்க. அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறாப்புல இருக்கும், ஆனா செய்யக்கூடிய வேலை ரெண்டாம் இடத்து வேலையை செஞ்சுட்டு இருப்பார், காசு பணத்தை கொடுத்துட்டு இருப்பார். அதான் சொன்னல, பேங்க் மூலியமா காசு பணம் ஏதோ வகையில காசு பணம் வரும். வெளிநாட்டு உள்ளவங்க லாட்ரி யோகத்தை மட்டும் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கும். ஏன்னா வெளிநாட்டு கிரகம் பன்னெண்டாம் இடத்தை அவர் பாக்குறாரு ஏழாம் பார்வையாக. அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா உண்டு. அதனால அதுக்கல்லே அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்றதான் வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். மெயினா ஐடிஎஃப்எல் நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கும். ஐடிஎஃப்எல் எத்தனை பேர் வேலை பார்க்கறோம் அவங்கெல்லாம் செம்ம செம்மையான வாழ்க்கை. அடுத்து பாத்தீங்கன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் கும்பராசியை பொறுத்தவரை. அடுத்து மெக்கானிக்கல் துறை சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கெமிக்கல், ரசாயன கெமிக்கல்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா, பெட்ரோலியம், ரசாயன கெமிக்கல் இதெல்லாம் சூப்பரா இருக்கும். இந்த துறை எல்லாமே இயங்கக்கூடிய அமைப்பு பக்கவா அமையுது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர அமைப்பு பக்கவா அமைப்பு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கவும் முதல் நட்சத்திரம் இதுல ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் பாருங்க, அவிட்டத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும். எப்படி தைரியம்? உங்களை மாதிரி யாரும் தைரியமா இருக்க முடியாது. தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. எது வந்தாலும் சரி நான் கவலைப்பட மாட்டேன், போயா நான் பா எனக்கிட்ட திறமை இருக்குன்னு சொல்லி திறமையை காட்டக்கூடிய ஒரே நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் தான். அவிட்டத்துல பிறந்தவங்க இதுக்கு முன்னாடி எல்லாமே தடையில பார்த்துட்டு பார்க்க மாட்டீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், படிப்புகளில் ஒரு மாற்றம், எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆனா ஒரு சுப செலவு பண்ண போறீங்க பாருங்க, வேலையிலயோ தொழிலையோ உத்தியோகத்திலயோ ஒரு நல்ல ஒரு மாற்றம் வருது. வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதோ பூமி வாங்கக்கூடிய யோகமோ கண்டிப்பா வரும். திடீர் வருமானம் ஏதாச்சும் ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல வரும் பாருங்க. இந்த சுக்கிர பயிற்சியில பாருங்க, பக்காவா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்த சதயனத்துல பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய கற்பனை இருக்கு பாத்தீங்களா, உங்களை மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. கேட்டு பாருங்களேன், சதயத்துல பிறந்தவங்க ஆமா நிறைய இவங்களுக்கு எந்த வேலையை கொடுத்தாலும் அந்த வேலையை முன்னாடியே கற்பனை பண்ணி அதை பிளான் பண்ணி கரெக்டா ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய ஒரே ராசி நட்சத்திரம் தான் அந்த சதய நட்சத்திரம் தான். எல்லா கலையும் அத்து பிடிக்குங்க உங்களுக்கு. இப்ப பாருங்க, செம்மையான ஒரு பலனை கொடுக்குறாரு. ஏன்னா ராசிலே ராகு இருக்காருல்ல, அப்ப உங்களுடைய சிந்தனை எல்லாமே பெருசா நம்ம வருமானம் வருமானம் குடும்பம் லாபம் இதை பத்தி உங்க மைண்ட் சிந்தனை ஓடும் பாருங்க. இப்ப வருமானம் லாபம் இன்கம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம், லாபத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நல்லா பாத்துக்கணும். சதயனத்துல பிறந்தவங்க லம் நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்காவா அமையுது சுக்கிர பயிற்சியில பாத்துங்க.
ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதியை கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா புரட்டாசியில பிறந்தவங்க இதுலயும் ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. அவசரப்பட மாட்டாங்க அந்த நேரத்துல பிறந்தவங்க. ஆனா இப்ப எல்லாமே செலவா காட்டுது, சுப செலவா காட்டுது. இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளிலேயோ தொழிலோ உத்தியோகத்திலோ எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எது வந்தாலும் இப்ப ஜெயிக்கக்கூடிய டைம் பக்கவா இருக்கு. மெயின் ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.